ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். புத்தாண்டு அன்று இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சி பிறக்கும். நமக்கெல்லாம் தமிழ் வருட பிறப்பு தான் புத்தாண்டு அப்படின்னாலும் இப்போ வந்து ஆங்கில புத்தாண்டை நம்ம ரொம்ப விமர்சனமாக கொண்டாடிட்டு இருக்கோம். புத்தாண்டு அன்னைக்கு நமக்கு பிடிச்சவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியோட கொண்டாடிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புத்தாண்டில் பலரும் பலவிதமாக புதிய செயல்களை செய்ய தொடங்குவாங்க. நான் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையின் மாற்றமாக இருக்கட்டும், இல்லை பணம் பணி சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் வந்து காரணம் புத்தாண்டு அன்னைக்கு தொடங்கக்கூடிய எதுவும் அடுத்த வருடம் முழுதும் நமக்கு நல்ல முறையில் தொடரும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இது போன்ற சில சில விஷயங்கள் செஞ்சிட்ருக்கோம். புத்தாண்டு அன்னைக்கு காலையில் நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல் வந்து வருடம் முழுவதும் நமக்கு பண வரவை தாராளமாக வர வச்சு கொடுக்கும். அது என்னங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாம் பல பேர் காலைல ஏஞ்சதுமே முதல்ல கண் விழிக்கிறது நல்ல விஷயமா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். பெரும்பாலானவர்கள் பெரிய அதை ஒரு நம்பிக்கையாகவே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. புத்தாண்டுக்கு முந்தைய நாள், அதாவது நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை இரவு உங்களுடைய வீட்டில் அனைத்து வேலைகளையும் முடிச்சுட்டு தூங்க போவீங்க இல்லையா, அப்போ நீங்கள் இதை செய்யுங்க. ஒரு பச்சை நிற பேனா எடுத்துக்கோங்க. உங்கள் உள்ளங்கை இரண்டு கைகளிலுமே நல்லா சூடு பறக்கும்படி அந்த ரெண்டு கைகளையும் தேய்ச்சிக்கோங்க நல்லா. அதை வந்து நல்லா சூடு வரும்படி தேய்ச்சிட்டு உங்கள் முகத்தில் ஒத்திடுங்க. அதுக்கப்புறம் கட்டை விரலின் கீழ்ப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஸ்ரீம் பிரிஷ் ஸ்ரீம் பிரிஷ் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் எழுதணும். இது மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம். இந்த டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா இந்த வேர்டு, இந்த வேர்டை வந்து நீங்கள் எழுதுங்க. இதை வலது கையால் இடது கையில் எழுதிடுங்க. ஒரு கையில் நம்ம எழுதினதுக்கப்புறம் மற்றொரு கையில் நீங்கள் இன்னொருத்தவங்க கிட்ட, அதாவது வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொல்லி தான் நீங்கள் எழுத சொல்லணும். இதை வந்து நீங்கள் எழுதக்கூடாது. அதை வந்து நீங்கள் எழுதி முடித்ததுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே இந்த மாதிரி எழுதிக்கலாம். இது எத் எத்தனை முறை இந்த வார்த்தையை உங்களால் சொல்ல முடியுதோ அத்தனை முறை நீங்கள் மனசார சொல்லிக்கோங்க. ஒரு தடவை எழுதிக்கோங்க. எத்தனை தடவை உங்களால் சொல்ல முடியுதோ அத்தனை தடவை நீங்கள் சொல்லணும். ரெண்டு கையிலையும் எழுதிக்கோங்க. இதை சொல்லி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் தூங்க போகலாம். மறுநாள் காலையில் நீங்கள் பா கண் விழிக்கும் பொழுது உங்கள் உள்ளங்கைகளை எடுத்து ரெண்டு கையும் ஒன்றாக்கி நீங்கள் பார்க்கணும். இதில் உள்ள மந்திரத்தை நீங்கள் மறுபடியும் நீங்கள் வந்து சொல்லணும். கா மகாலட்சுமி தாயாரை மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். காலையில் கண் விழித்ததும் உங்கள் உள்ளங்கையில் பார்த்தாலே நல்லது. அதுவும் உள்ளங்கையில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதாக ஐதீகம் இருக்குது. அதோடு சேர்த்து மா தாயாருக்கு உகந்த இந்த ஒரு மந்திர வார்த்தையை சொல்லும் பொழுது இந்த வருடம் முழுவதும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இதை தினமும் இரவு உறங்கும் முன்பு கூட நீங்கள் செய்யலாம், தவறில்லை. மகாலட்சுமி தாயார் அப்படின்னாலே பண வரவு தான். அவங்கள செ நினைச்சு செய்யக்கூடிய இந்த ஒரு காரியம் நமக்கு பண வரவை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இதை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே பவர்ஃபுல்லான வேர்டு.
இது வந்து நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். எப்பொழுதுமே ஒரு விஷயம் நான் சொல்கிறதாங்க, அது அனைவருக்கும் தெரிஞ்சது தான். நம்ம உழைப்பை மூலதனமாக போடுறோம். அந்த உழைப்போடு சேர்த்து இது போன்ற ஆன்மீக பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது நம்முடைய நமக்கு வரக்கூடிய நம் உழைப்பில் கிடைக்கக்கூடிய பணமானது வீண் விரயமாகாமல் நம் கைக்கு வரும். அது சுப செலவுக்கு ஆகும். இது வரைக்கும் நம்ம பாடா பட்டாச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைய கஷ்டப்பட்டிருப்போம். அட்லீஸ்ட் பிறக்க போகிற வருஷம் நமக்கு நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறதுல தப்பு இல்லை இல்லையா? நம்ம நினைப்போடு சேர்த்து இது போன்ற சில விஷயங்களை செய்யும் பொழுது கட்டாயம் நமக்கு நம்ம வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது வருஷமாக இருக்கும். அதோடு சேர்த்து சில சில விஷயத்தையும் நீங்கள் வந்து பண்ணுங்கள். வார்த்தைகள்லாம் நேர்மறையாக பேசுங்க, நேர்மறையாக இருங்க. அதாவது தூய உள்ளத்தோட நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நமக்கு பல மடங்கு பலன்களை கொடுக்கும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களுக்கு உதவணும். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களை எதுவும் நம்ம குறை சொல்லி திட்டக்கூடாது. நம் வீடு சுத்தமாக எப்பொழுதும் வச்சுக்கணும். பணம் வரணும்னு நம்ம நினைக்கிறது தப்பு இல்லை, ஆனால் அதுக்கான முயற்சியை நம்ம செய்யணும். நம்ம வீடு எப்பொழுதுமே சுத்தமாக இருக்கணும், வாசனையோடு நம்ம வச்சுருக்கணும். அதுக்காக அதை எப்போ பார்த்தாலும் ரூம் ஸ்ப்ரே அந்த மாதிரிலாம் அடிக்க சொல்லலை. சுத்தமாக இருந்தாலே அது ஒரு நறுமணம் கிடைக்கும். காலை மாலை விளக்கேற்றுவதை நீங்கள் வந்து எப்பொழுதும் நீங்கள் ரெகுலர் ஆக்கிக்கோங்க. காலை பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுங்க. மூன்றையிலேருந்து அஞ்சரைக்குள்ளே நீங்கள் விளக்கேற்றுங்க. அதுவும் முடியலையா ஒரு ஆறு மணிக்குள்ளேயாவது காலையில் தீபம் ஏற்றுங்க. மாலையும் அதே மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். எப்பொழுதுமே உங்கள் வீட்டில் பச்சரிசி, கல்லுப்பு இதெல்லாம் வந்து குறையாமல் வச்சுக்கோங்க. துவரம்பருப்பு இதெல்லாம் குறையாமல் வச்சுக்கோங்க. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து செல்வ செழிப்போட நல்லா சந்தோஷமாக வாழ்ந்தாங்க அப்படின்னாக்கா அதுக்கு ஒரே ஒரு காரணம், அவங்க வந்து அஞ்சாறு பெட்டிலெல்லாம் காசு சேர்ப்பாங்களாம். அப்போ அஞ்சாறு பெட்டிங்கிறது வந்து நிரம்ப இருக்கணும், அதில் தான் காசை மறைச்சி வைக்கிறாங்க, வச்சுருப்பாங்க இல்லையா? இந்த காலத்துலேயும் நம்ம அம்மாக்கள் அப்படி தான் வச்சுக்கிட்டு இருப்பாங்க, நம்ம கண்கூடாக பார்த்துருப்போம். அந்த மாதிரி கடுகு, வெந்தயம் இதெல்லாம் வந்து நிரம்ப வச்சுக்கோங்க. தட்டுப்பாடு இல்லாமல் வச்சுக்கோங்க. நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, நம்ம வந்து மளிகை ஜாமான் வாங்காமல் இருக்க மாட்டோம். வாங்கக்கூடிய பொருட்களை நம்ம வீண் சேதமாகாமல், அந்த காலத்தில் சொல்லுவாங்க, மிளகு வந்து சிந்துனா ஆண் குழந்தை பிறக்காது, பெண் குழந்தை பிறக்குங்கிற மாதிரிலாம் ஒரு ப பழமொழி சொல்லுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா, அப்போ தான் வந்து, ஏன்னா அப்போல்லாம் வந்து நிறைய சில பேருக்கு வந்து பெண் குழந்தைகளாக பிறந்துச்சு அப்படின்னாக்கா ஆண் குழந்தைக்காக ஏங்குவாங்க. அதே மாதிரி ஆண் குழந்தையாக பிறந்தால் பெண் குழந்தைக்காக ஏங்குவாங்கல்ல, அந்த மாதிரிக்காக அவங்க சொன்னாங்க. அந்த அந்த மாதிரி நம்ம சொன்னால் அவங்க வந்து பொருட்களை வந்து நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய மருமகள் பொருட்களை வீணடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக சொன்னதாகவும், அதனால தான் வந்து மிளகு இதெல்லாம் வந்து கீழே விழுந்தால் அதை பொறுக்கி வச்சுக்கிற ஒரு பழக்கமும் <laughs> வந்துச்சு அப்படின்னு எங்கள் மாமியார் சொல்லுவாங்க.
அரிசி கழுவுறோம் இல்லையா, அப்போ வந்து ஒரு அரிசி கூட வந்து வெளியில் சிந்தக்கூடாதாம். அதெல்லாம் மாமியார் கவனிப்பாங்களாம். ஏன்னா மருமகள் வந்து சிக்கனமாக இருக்காளா, நம்ம குடும்பத்தை வந்து நல்லபடியாக வழி நடத்தி செல்வாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எங்கள் மாமியார் சொல்லுவாங்க. அவங்க மாமியார் அதெல்லாம் கவனிச்சதா வந்து எங்கள்கிட்ட இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு அரிசி கூட வீணடிக்க விட மாட்டாங்க. உளுந்து கழுவுனா கூட அந்த கருப்பு தோலோடு சேர்த்து உளுந்தும் போயிடக்கூடாது. கழுவுனதுக்கு அப்புறமும் திரும்ப அந்த கழுவி ஊற்றிருக்கோம் இல்லையா, அதில் உளுந்து இருந்தால் கூட அதை பொறுக்கி போடணும். அந்த மாதிரிலாம் சில சில விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. இதை எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நம்ம வீட்டில் பொருட்களை வீணடிக்கக்கூடாது. கட்டு சமத்தா நம்ம வந்து குடும்பம் நம்ம வந்து கொண்டுட்டு போகிறோம், அது நம்ம பெண்கள் கையில் தான் இருக்குது. அதனால் நம்ம கை வந்து எப்பொழுதுமே வந்து கொஞ்சம் சிக்கனமாக இருக்கணும். அதுக்காக கஞ்சத்தனமாக இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு யாராவது வ பசின்னு வரவங்களுக்கு இல்லைன்னு இல்லை சொல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம கொடுக்கணும். இதெல்லாம் நம்ம வந்து செஞ்சோம்னாலே நமக்கு வந்து கடவுள் கொடுப்பாரு. இதெல்லாம் வந்து நம்ம பெரிய கோயிலுக்கு போகணும், அங்கே போய் நிறைய தானம் தர்மம் செய்ய அப்படி இல்லை, நம்ம வீட்டில் இருந்தே நம்ம இதெல்லாம் நம்ம செய்யலாம். இதெல்லாம் வந்து புது வருஷம் பிறக்க போகுது, அடுத்த வருஷமாவது நம்ம குடும்பம் வந்து முன்னேற்ற பாதைக்கு போகணும், செல்வ செழிப்போடு இருக்கணும், இது வரைக்கும் பட்ட கஷ்டம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா எங்கள் இதெல்லாம் எங்கள் மாமியார் எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள். இன்னும் நான் இது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம வந்து செயல்முறைப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம குடும்பம் வந்து சிறப்பாக இருக்கும். இந்த காலத்தில் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சம்பாதிச்சாலும் குடும்பம் வந்து சிக்கனமாக இருக்கிறது அந்த வீட்டு பெண்கள் கையில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பெண்கள் வந்து மகாலட்சுமி தாயார், மகாலட்சுமி ஒப்பிடுவாங்க பெண்களை. அதனால் நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம வந்து சிறப்பாக வழி நடத்தணும் அப்படின்னாக்கா நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் வந்து நம்ம குடும்பத்தை நல்லா வழி நடத்திக்கிட்டு போவாங்க. நம்ம பிள்ளைகள் ஆரோக்கியமாக செல்வ செழிப்போட தலைமுறை தலைமுறையாக வாழ்வாங்க. எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் வாழ்வாங்க. இதெல்லாம் பின்பற்றிக்கோங்க. வீட்டில் இருக்க பெண்கள் மாதத்தில் ஒரு தடவையாவது மருதாணி வச்சு பழகிக்கோங்க. இதெல்லாம் வந்து நமக்கு உடம்பு ஆரோக்கியத்தோட நமக்கு தீர்க்க சுமங்கலி ஒரு யோகத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. புது வருஷம் பிறக்க போகுது, அதுக்கு வந்து உங்களுக்கு சில டிப்ஸ்லாம் எ எனக்கு தெரிஞ்சதை உங்க கூட ஷேர் பண்ணணும் நான் அப்படின்னு நான் நினச்சேன். என்னுடைய மாமியார் அவங்க சொன்ன விஷயங்கள், அம்மா அவங்கெல்லாம் சொன்ன விஷயத்த அங்கே நான் கடைக்கு நான் கடைப்பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதிகமாக பேசியிருந்தால் தயவு கூர்ந்து மன்னிச்சுக்கோங்க. சில சில விஷயங்களை மாற்றி பாருங்கள். உங்கள் குடும்பம் நிச்சயமாக ஓஹோன்னு இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமோகமான வருடமாக இருக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.